சந்தோஷமா இருக்கீங்க? அவ்வளவுதானா? ஓகே. நான் போன போன தடவை வந்து உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணது யாராவது ஞாபகம் வச்சிருக்கீங்களா? Very good. எல்லாரும் கரங்களை தட்டி இவங்களுக்கு வாழ்த்து சொல்லுவோமா? சமாதானம். Very good. அவங்க வாழ்க்கையில அவங்க நிறைய சமாதானத்தை கண்டிப்பா அனுபவிச்சிருப்பாங்க, அப்படிதானே? எத்தனை பேர் அனுபவிச்சீங்க? எத்தனை பேர் உண்மையான அந்த சமாதானத்தை அனுபவிச்சீங்க? ஷாலோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு சொல்லி தந்தேன். ஓகே. இந்த நாளிலும் நாம் ஒரு புதியதான ஒரு காரியத்தை நாம் கற்றுக்கொள்ள போகிறோம். இந்த நாளிலும் ஆஹ், நமக்கு திருமண்டலத்திலிருந்து கொடுக்கப்பட்ட தலைப்பு, நாம் திருப்பணிக்கு அழைக்கப்பட்டவர்கள். இப்போ ஒரு ஃபங்க்ஷன் வீடு இருக்கு. சரி, நம்முடைய வீட்டிலே ஒரு ஃபங்க்ஷன் வருதுன்னு வச்சுக்கோங்க. நம்ம என்ன பண்ணுவோம் ஃபர்ஸ்ட்? இப்போ நம்முடைய வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் வரப்போகுது, அப்ப நம்ம என்ன பண்ணுவோம்? என்ன செய்வோம்? ஆ நம்ம என்ன செய்வோம்? ஃபர்ஸ்ட் நம்ம என்ன செய்வோம்? சொந்தக்காரங்கெல்லாம் நம்ம நம்ம என்ன செய்வோம்? அழைப்பு கொடுப்போம், அப்படிதானே? இப்ப நம்ம என்ன செய்வோம்? எல்லாருக்கும் ஒரு அழைப்பு, எல்லாரும் வந்துருங்க. அவங்க வராம அந்த ஃபங்க்ஷனே வேஸ்ட், அப்படிதானே? விருந்தினர்கள் வராம அந்த விருந்தே என்னது? வேஸ்ட். அப்ப நம்ம என்ன செய்வோம்? விருந்தினர்களை நம்ம கண்டிப்பா என்ன செய்வோம்? அழைப்போம். நம்ம சாதாரணமா ஃபோன் பண்ணி கூப்பிட்டு அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டோம். நம்ம என்ன செய்வோம்? அவங்க இடத்துல கடந்து சென்று அவங்களுக்கு சரியான ம- அந்த மரியாதை கொடுத்து நம்ம என்ன செய்வோம்? அவங்கள நம்ம அழைப்போம், அப்படிதானே? இந்த நாள்ல இந்த மாதிரி திருமண அழைப்பு, இந்த மாதிரி நிறைய அழைப்புகள்லாம் இருக்கு. இந்த நாள்ல தேவன் நமக்கு ஒரு அழைப்பை கொடுக்குறாங்க, ஒரு இன்விடேஷன். அப்படிதான் நம்ம எல்லாருக்கும் போய் இன்விடேஷன் கொடுக்குற மாதிரி தேவன் நமக்கு ஒரு இன்விடேஷன் கொடுத்துருக்காங்க. அது என்னதுன்னு யாராலும் சொல்ல முடியுமா? சரி, நம்ம எடுத்தவர்கள் வாசிக்கலாம். இன்றைக்கு நம்ம கொடுக்கப்பட்ட அந்த அந்த வேத பகுதி தான் பிலிப்பியர் மூன்றாவது அதிகாரம் பதினாலாவது வசனம்.
கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவன் அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக
கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவன் அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக லக்கை நோக்கி தொடர்கிறேன்.
இலக்கை நோக்கி தொடர்கிறேன்.
என்ன அழைப்பு நம்ம கொடுத்திருக்காங்க? பரம அழைப்பு. இப்போ ஒரு திருமண அழைப்புனா நம்ம என்ன செய்வோம்? அதை நம்ம வாங்கின பிறகு, அந்த அழைப்புதலை வாங்கின பிறகு நம்ம ஃபர்ஸ்ட் என்ன செய்வோம்? அது எந்த டேட்டோ நம்ம என்ன செய்வோம்? அந்த டேட்டை நம்ம பார்ப்போம், அந்த டேட்டை நம்ம குறிச்சு வச்சுக்கிடுவோம். இல்லைன்னா நம்ம மறந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம என்ன செய்வோம்? அந்த டேட்டை நம்ம குறிச்சு வைப்போம், அப்படிதானே? அப்போ நம்ம யாரெல்லாம் கூப்பிடணும் அப்படிங்கிறது நம்ம நம்ம என்ன செய்வோம்? அது எல்லாமே நம்ம நம்ம வீட்டுல ஃபங்க்ஷன்னா நம்ம என்ன செய்வோம்? நம்ம யாரெல்லாம் நம்ம அழைக்கணும் என்று சொல்லி நம்ம பார்ப்போம். இங்கு நம்மை கிறிஸ்து என்ன செஞ்சிருக்காங்க?
பரம அழைப்புக்காக என்ன செஞ்சிருக்காங்க, நம்மள அழைச்சிருக்காங்க. இப்போ இதற்காக பவுல் என்ன சொல்றாங்க, நான் அந்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக நான் லக்கை நோக்கி தொடருகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. லக்கு அப்படிங்கிறது என்னது, ஒரு கோல், இங்கிலீஷ்ல சொல்லுவோம் கோல் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த உலகத்துல வாழக்கூடிய சிறு பிள்ளைங்க முதற்கொண்டு பெரியவர்கள் வரைக்கும் ஒரு லக்கு நமக்கு இருக்கு, அப்படிதானே? நம்ம சின்ன வயசுல இருந்து நம்ம பெரியவர்கள் வரைக்கும், நம்ம முதியவர்களா இருந்தாலும் சரி, நமக்கு எப்படினாலும் ஒரு லக்கு இருக்கு. இப்ப சின்ன பிள்ளைங்களை, வாலிப பிள்ளைங்களை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, இப்ப ஸ்போர்ட்ஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா விளையாட்டுல என்ன செய்வோம், ஒரு கோல் நமக்கு கண்டிப்பா இருக்கும். ஒரு கேம் நம்ம விளையாட போறோம் அப்படின்னா அந்த கேமுக்கு என்ன செய்யும், ஒரு கோல் கண்டிப்பா இருக்கும், அப்படிதானே? அந்த கோல் நம்ம என்ன செய்வோம், அதை நம்ம அடையணும் அப்படிங்கிறதுக்காக தான் முழு முயற்சியை நம்ம என்ன செய்வோம், ஈடுபடுத்துவோம். இந்த ஆஹ் கோல் அப்படிங்கிறது வந்து கிரேக்க மொழியில ஸ்தோகோஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, எபிரேய மொழியில மேட்ரா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த லக்கு வந்து மிகவும் முக்கியமானது. அப்படிதான். அந்த லக்கு இல்லாம நம்ம என்ன செய்ய முடியாது, எந்த ஒரு கேம் கிடையாது, எந்த ஒரு விளையாட்டு கிடையாது, எந்த இதுவுமே நம்ம வாழ்றோம் அப்படின்னா அதுக்கும் ஒரு லக்கு இல்லாம என்ன செய்யறது, அது ஒரு பிரயோஜனம் இல்லை, அப்படிதானே? அப்போ நமக்கு ஒரு லக்கு இருக்கிறது. நமக்கு என்ன லக்கு அப்படின்னா, நம்ம அந்த பிலிப்பியர்ல வாசிச்சோம், அந்த பரம அழைப்பினுடைய பந்தய பொருளுக்காக நம்ம என்ன செய்யணும், அந்த லக்கை நோக்கி தொடரும். அந்த லக்கு என்னது அப்படிங்கிறத நம்ம இந்த பிலிப்பியர்ல இருந்து நம்ம பார்க்க போறோம். இந்த பிலிப்பியர் வந்து ஆஹ் பவுல் வந்து எழுதுனாங்க. இந்த பிலிப்பியர்ல வந்து ரோமர்கள் ரோமர்களுடைய தலமாக இருந்தது. இந்த பிலிப்பு பட்டணம் வந்து ரோமர்கள் வசித்த இடமாக இருந்தது. இதுல வந்து கிறிஸ்தவர்களாக நிறைய பேர் மதம் மாறினாங்க. நிறைய பேர் அவங்க ரட்சிக்கப்பட்டு பவுல் மூலமாக ரட்சிக்கப்பட்டு அவங்க இருந்தனால பவுல் என்ன செய்யறாங்க, தன்னுடைய இரண்டாவது மூன்றாவது மிஷினரி மிஷினரி அந்த பயணத்துல என்ன செய்யறாங்க, அந்த பிலிப்பியர் இந்த ஜனங்களுக்கு, இந்த பிலிப்பு பட்டணத்துல வாழக்கூடிய ஜனங்களுக்கு அவங்க என்ன செய்யறாங்க, ஒரு நிருபங்களை எழுதுறாங்க. அந்த நிருபங்கள் தான் நம்ம கையில கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த பிலிப்பியர் இந்த புத்தகம். சரியா? இந்த புத்தகத்தை அவங்க எழுதும் போது எங்க இருந்தாங்க அப்படின்னா சிறைச்சாலையில இருந்தாங்க. பவுல் வந்து எங்க இருந்தாங்க, சிறைச்சாலையில இருந்தாங்க. இந்த பிலிப்பியர் இந்த பிலிப்பு ஆஹ் அந்த பட்டணத்துல இருக்கக்கூடிய அந்த ஜனங்களுக்கு அவர் வந்து என்கரேஜ் பண்ணும்படியாக, எல்லாருக்கும் ஆஹ் நீங்க எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும், அதுக்கப்புறம் இயேசு கிறிஸ்து நமக்கு என்னென்ன ஆஹ் என்னென்ன நன்மைகளை செய்திருக்கிறாங்க என்று அந்த நன்மைகளை புரிய வைக்கும்படியாக இவங்க என்ன செய்யறாங்க, இவங்க கஷ்டத்தின் மத்தியில இருந்த போதிலும் கூட என்ன செய்யறாங்க, அந்த மக்களுக்கு சந்தோஷமா இருங்க. நம்ம பிலிப்பியர் நாலாவது அதிகாரத்தெல்லாம் பார்க்கும் பொழுது சந்தோஷமா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எழுதுறதை நம்ம பார்க்கிறோம். பதினாறு முறை இந்த பிலிப்பியர் நிருபத்துல பதினாறு முறை சந்தோஷமா இருங்க, சந்தோஷம் என்று சொன்ன வார்த்தை நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. சரி, இன்றைக்கு நம்முடைய லக்கு என்ன? கிறிஸ்தவர்களாகிய நம்முடைய லக்கு என்ன? யாருக்காவது தெரியுமா? பவுல் வந்து அதை தெளிவா சொல்றாங்க. இதுக்கு முந்தின வசனங்கள்லாம் நம்ம வாசிக்கும் பொழுது, பிலிப்பியர் மூன்றாவது அதிகாரத்துல அந்த முந்தின பகுதிகள்லாம் நம்ம வாசிக்கும் பொழுது அவர் எந்த லக்கை நோக்கி அவர் தொடர்கிறார் அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியும். எந்த லக்கு? கிறிஸ்தவர்களாகிய நமக்கு ஒரே ஒரு லக்கு இருக்கிறது. அது என்ன அப்படின்னா, பவுல் நமக்கு கற்றுத்தாராங்க, உயிர்த்தெழுதலின் வல்லமை. என்னது? உயிர்த்தெழுதலின் வல்லமை. இன்னைக்கு ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்றேன். ஒரு விதையை நம்ம எடுத்துக்கிடுவோம். அந்த விதையை வந்து நம்ம என்ன செய்யறோம்? பூமிக்குள்ள நம்ம போடுறோம். அந்த விதைக்குள்ள ஜீவன் இருந்துச்சு அப்படின்னா அந்த விதை என்ன செய்யும்? மூன்றாவது நாள்ல வெளியில வந்துரும். அப்படிதானே? முளைச்சிரும். இல்ல அப்படின்னா அது வேஸ்டாவே போயிடும். அதுக்கு ஒரு லக்கு இருக்கு. அது என்ன செய்யும்? அந்த லக்கை நோக்கி மேல மேல அது என்ன செய்யும்? அது ஓடி வரும். மூன்றாவது நாள் என்ன செய்யும்? அது மேல அது எழும்பி வரும். அது மாதிரி நம்மளும் இன்றைக்கு நம்ம கிறிஸ்தவருடைய வாழ்க்கையில, நம்ம கிறிஸ்தவர்களாகிய நாம இன்றைக்கு நம்ம மரித்தோம்னா நம்மளாம் விதை போன்று இருக்கும். இன்னைக்கு மரிச்சோம்னா நம்ம என்ன, நம்ம மூன்றாவது நாள் உயிரோடு எழும்புவோமா? இல்லையா? நம்ம மூன்றாவது நாள் எழும்புவோமா? அந்த உயிர்த்தெழுதலின் வல்லமை கிறிஸ்து இயேசு கிறிஸ்து இரண்டாவது வருகையில வரும் பொழுது நம்ம என்ன செய்யணும்? நம்ம உயிரோடு எழும்பி இருக்கணும். அந்த சரீரத்தை நம்ம என்ன செய்யணும்? அந்த சரீரம் வந்து அடக்கம் பண்ணப்பட்டிருந்தாலும் அவர் அங்கிருந்து நமக்கு இரண்டாவது அந்த மே மேகத்துல அந்த இரண்டாவது வருகையில அவர் வரும் பொழுது நம்ம என்ன செய்யணும்? நம்ம உயிர் தெழுதணும். அப்ப என்ன செய்யணும்? அந்த உயிர் தெழுதலுடைய வல்லமையை நம்ம பெற்றுக்கொள்ளணும். இப்ப வாழ்கின்ற போதே நம்ம என்ன செய்யணும்? அந்த உயிர்த்தெழுதலுடைய வல்லமை, அந்த உயிர்த்தெழுதலுடைய வல்லமை எப்போ நமக்கு கிடைக்கும்? பாடுகளின் ஐக்கியம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். பாடுகள் நம்முடைய வாழ்க்கையில எவ்வளவு எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு நமக்கு இந்த வல்லமையை நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். இந்த உயிர்த்தெழுதலுடைய வல்லமை பவுலுடைய வாழ்க்கையில நம்ம அழகா பார்க்கலாம். அவங்களுடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு பாடுகள் இருந்துச்சோ, நிறைய நேரங்கள் அவங்க அடிக்கப்பட்டாங்க, நிறைய நேரங்கள் அவங்க சிறைச்சாலையில இருந்தாங்க, நிறைய நேரங்கள் அவங்க எப்படி இருந்தாங்க? நிர்வாணமா இருந்தாங்க, நிறைய நேரங்கள் தனிமையா இருந்தாங்க. இப்படியே அவங்க அவங்களுடைய வாழ்க்கையில நம்ம எத்தனையோ தடவை அவங்க அடிக்கப்பட்டிருக்காங்க, கல்லெறியோன் இருக்காங்க, அதுக்கப்புறம் நிறைய பேர் அவங்க மேல துப்பி இருக்காங்க. இப்படியே அந்த பாடுகளுடைய மத்தியில அவங்க என்ன செஞ்சாங்க? பயணம் செஞ்சாங்க. நம்மளாம் என்ன செய்வோம்? நம்ம இயேசுப்பா கிட்ட நம்ம ஏதாவது நம்ம கேட்டோம் அப்படின்னா, அப்பா எனக்கு ஆசீர்வாதம் வேணும், என்னுடைய குடும்பத்துல அது வேணும் இது வேணும் நம்ம கேட்போம். ஆனா என்னைக்காவது நம்ம பாடுகள் வரும்போது இயேசுவுக்கு நம்ம நன்றி செலுத்துறோமா?
படுத்தவே மாட்டோம், அப்படிதானே? நமக்கு அன்னைக்கு சந்தோஷமே இருக்காது. ஏதாவது ஒரு கஷ்டம் வந்துருச்சுன்னா நம்ம என்ன செஞ்சிருவோம்? முகம் வாடி போயிருவோம். ஆனா அந்த சந்தோஷம், அந்த அந்த பாடுகளின் மத்தியில நம்ம சந்தோஷமா இருக்கும் பொழுது அந்த உயிர்த்தெழுதலுடைய வல்லமையை நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். சரி, இந்த லக்கை குறித்து கிறிஸ்தவர்களாகிய நம்முடைய வாழ்க்கையில இந்த லக்கு இருக்குது, உயிர்த்தெழுதலுடைய வல்லமை. இதை நம்ம பெற்றுக்கொள்ளும்படி மூன்று படிகளை நான் இன்னைக்கு உங்களுக்கு சொல்லி தர போறேன். ஃபர்ஸ்ட், அதாவது இந்த லக்கின் மேல நம்ம என்ன செய்யணும்? கவனம் வைக்கணும். ஒரு லக்கு நமக்கு இருக்கு அப்படின்னா அந்த லக்குல என்ன செய்யணும்? கவனம் வைக்கணும். இப்போ அந்த அழைப்புதல் நமக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம இதை என்ன செய்வோம்? அந்த டேட்டை என்ன செய்வோம்? நம்ம குறிச்சு வைப்போம், அப்படிதானே? அந்த டேட்டை நம்ம இப்ப அந்த அழைப்புதல் நம்ம கொடுக்கப்பட்டிருக்கு, பரம அழைப்பு நமக்கு என்ன செஞ்சிருக்கு? கொடுக்கப்பட்டிருக்கு. இப்ப நம்ம என்ன செய்யணும்? அந்த லக்கை நோக்கி நம்ம தொடர போறோம். ஃபர்ஸ்ட் என்ன செய்யணும்? அந்த லக்குல நம்ம என்ன செய்யணும்? கவனம் வைக்கணும். இப்போ பண்டைய காலத்துல ஒரு முனிவர் வாழ்ந்துட்டு இருந்தாரு. நான் கதை சொல்ல போறேன். எத்தனை பேர் கதை பிடிக்கும்? சரி, நான் சொல்றேன். இந்த கதை சொல்லி நான் உங்களுக்கு வந்து இந்த இந்த நான் உங்களுக்கு புரிய வைக்கலாம்னு ஆசைப்படுறேன். ஒரு முனிவர் வாழ்ந்துட்டு இருந்தாரு. அந்த முனிவர் என்ன செய்யறாருன்னா, தன்னுடைய சீஷர்களை எல்லாரையும் அழைச்சிட்டு போயிட்டு ஒரு காட்டுக்கு அழைச்சிட்டு போறாரு. அழைச்சிட்டு போயிட்டு இப்ப என்ன செய்யறாரு அப்படின்னா, ஒரு மரத்தை காட்டுறாரு. அந்த மரத்தை காட்டிட்டு